Hi friends, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷலாக என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பன்னிக்கறி வறுவல் தாங்க பண்ண போகிறோம். நம்ம வீட்டிலேயே மிகவும் சுவையாக இருக்கக்கூடிய பன்னிக்கறி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க, வெங்காயம் கறிவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள்,
அதை போட்டுருக்கேன்.
அடுத்தது கரம் மசாலா போட்டுக்கலாம் நூறு கிராம். மிளகாய்த்தூள் எல்லாம் ஒரு மசாலா போட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். அடுத்து பெப்பர் தூள், பெப்பர் தூள் கடைசியாகவும் போட்டுக்கலாம், இப்பயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா நல்லா வேங்க வெந்து வெந்து வந்தோடி கறி போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு மசாலா வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு கறி நல்லாயிருக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும். தயிர் தயிர் போட்டால் இன்னும் நல்லா சுவையாக இருக்கும் கறி. அப்படியே போட்டு பன்னிக்கறி ரெண்டு கிலோ சேர்த்துக்கலாம். போட்டு
பாரு, இப்படி இருக்கு வெயிட் ஆகிறது பண்ண
பன்னிக்கறி நல்லா மசாலாவோட கிண்டி விட்டுக்கலாம்.
கல்லுப்பு போட்டுக்கலாம் சுவைக்கு. பன்னிக்கறிக்கு கல்லுப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும். அடுத்து தக்காளி பழம் புளிஞ்சு விட்டுக்கலாம். தக்காளி பழத்தை அப்படி புளிஞ்சு விட தான் நல்லாயிருக்கும். போதும். அடுத்து அளவு தண்ணீர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். போதும், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். கறி நல்லா வெந்து வந்துடும். பன்னிக்கறி பார்க்கும்போது எச்சி ஊறுது. கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். பன்னிக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.